அந்த அளவுக்கு எங்கேயுமே குறையில்லை. இல்லை, ஒரு விஷயம், director, editor, cameraman, music director எல்லாருமே ஒரு மிகச்சிறந்த கலைஞராக தான் அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் முக்கியமாக நான் ரொம்ப வியந்து பார்த்தது கேமராமேன் ஒர்க். ஏன்னா ரொம்ப சேலஞ்சு அது. ஏன்னா காட்டுக்குள்ளே, அதுவும் நைட் அஃபெக்ட், காட்டுக்குள்ளே நைட் அஃபெக்ட் எடுக்குங்கிறது எவ்வளோன்னு நம்ம ஒர்க் பண்ணியிருப்போம், நமக்கு தெரியும். காட்டுக்குள்ள நைட் அஃபெக்ட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். படம் முழுக்க நைட் ஃபுல்லாக நைட் எஃபெக்ட் தான். அது எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி எப்படி கொண்டு வந்தீங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கேமராமேனுக்கு முன்னாடியே ஆமாம், மிகப்பெரிய கேமராமேன். ஒன்று எல்லா ஒவ்வொரு சீனும் நான் வியந்தான் பார்த்தோம். அதே மாதிரி மியூசிக் ரவிவர்மா, ஆமாம், எங்கேயுமே நமக்கு ரீ ரெக்கார்டிங் எங்கேயும் ஓவராக தெரில. எங்கே ரீ ரெக்கார்டிங் வேணுமோ அங்கே மட்டும் ஓப்பன் பண்ணுறாங்க. மற்றவங்களாம் அந்த மற்ற எஃபெக்ட் சவுண்ட் எஃபெக்ட் தான் கரெக்டாக. ஒரு நிறைய இடம் சென்டிமெண்ட்டில் நிறைய வாசிச்சிருக்க முடியும். கரெக்டாக கதையை கெடுத்துடக்கூடாது, எந்த அளவுக்கு மியூசிக் பண்ணணும் கரெக்டாக அந்த அளவை எடுத்து பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப நன்றி. அங்கங்கே இந்த பிட் சாங்லாம் சூப்பர், நல்லா ஃபீல் வந்தது. நான் எடிட்ரு, இந்த எடிட்னா ஒரு எடிட்டருக்கு ரொம்ப நிறைய வேலை தான். ஏன்னா இந்த பக்கம் ஒரு எபிசோடு போகுது, அந்த பக்கம் ஒரு எபிசோடு போகுது, இது இங்கே ஓரம் போயிடக்கூடாது, கரெக்டாக அந்த பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணி கொண்டு வரதெல்லாம் பெரிய விஷயம். யாருமே எனக்கு நம்ம எல்லாம் ஒரு 10-15 பண்ண மாதிரி தான் இருக்குது தவிர யாரும் புதுசு மாதிரிலாம் இங்கே இல்லை. அப்புறம் இயக்குனர் தமிழ் தயாளன். நம்ம தமிழ் திரையில ஆரம்ப காலகட்டத்தில் வெறும் புராண படங்களாக தான் அது அடையாளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புராண படங்கள் முடிந்து சரித்திர படங்கள் தான் தமிழ் படத்தோட அடையாளமாக இப்படி மாறுச்சு. அதுக்கப்புறம் சமூக படங்கள், சமூக படம்னா வெறும் குடும்ப கதைகள், குடும்ப கதைகள் அதிகமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் காதல் படங்கள் அதிகமாக வந்தது, காதல் படங்கள். அதுக்கப்புறம் கமர்ஷியல் படங்கள் ஆதிக்கம் பண்ணிச்சு, நிறைய கமர்ஷியல் படங்கள். அதில் அங்கங்கே காதல் படம், அங்கங்கே குடும்ப படம் அப்படியே வந்துட்டு இருந்தது. இப்போ நிறைய படங்கள் சும்மா ஒரு காதல் படங்களும் அதிகம் கம்மியாயிருச்சு. இப்போ கமர்ஷியல் படங்களும் கம்மியாயிருச்சு, 1 2 தான். நிறைய சமூக அக்கறை உள்ள படங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ஒரு போலீஸ் அதிகாரிகளை பற்றியோ இல்லை பாலியல் தொல்லையை பற்றியோ இந்த மாதிரி ஒரு மலைவாழ் மக்களை பற்றியோ ஒரு விழிப்புணர்வோட கூடிய சமூக அக்கறை உள்ள படங்கள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அது இந்த நேரத்தில் நம்ம தமிழ் திரையுலகுக்கு மிக ஆரோக்கியமான விஷயம். அந்த ஆரோக்கியமான காரணத்தில் தமிழ் தயாளனும் ஒரு ஆரோக்கியமான சமூக அக்கறை உள்ள இயக்குநராக வந்திருக்கிறார். நான் முதல் படம் வந்து நம்ம ஒரு ஒரு கதைக்களம் ஒரு ஒரு ஹியூமராக பண்ணிருப்போம், அது ஒரு கமர்ஷியலாக பண்ணியிருப்போம். அது கமர்ஷியல் பற்றி துளியோட கவலைப்படல அவர். அவருக்கு என்ன நினைச்சாரோ அதைத்தான் எடுத்திருக்காரே தவிர இது மக்களுக்கு இது இங்கே இந்த இடத்துல பொழுதுபோக்காக இருக்குமா, இந்த இடத்துல போர் அடிக்குமா, இந்த லென்த்தாக போகுது, ஓவர் சென்டிமெண்ட்டா, எதை பற்றியும் கவலைப்படலைங்க. அவர் என்ன நினைச்சாரோ அதை எடுத்துட்டார். நம்ம கூட சில நேரங்களில் நம்மளாம் ஆடியன்ஸ் தானே, ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் தானே. கதை வந்து ஒரு ஒரு சென்டிமெண்டான ஒரு மேட்டரை ஒரு திகிலோட அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்க. ஒரு திகில் படமுக்கு அதுக்கு கதைக்களம் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சென்டிமெண்ட் மேட்ரு என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்ட்டு ஒரு அந்த திகில கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்க. ஒரு விஷயம் நம்ம இங்கே கொஞ்சம் நம்ம சில கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்கும். டைரக்டரு ஒன்று நினைப்பார், படைப்பாளியாக ஒன்று நினைப்பார், இந்த கதைக்கு இதுதான் முடிவு அப்படின்னு அவர் முடிவுன்னு தான் படம் எடுப்பார். அப்படி இவர் முடிவு பண்ண கிளைமாக்ஸ் தான் அந்த குழந்தை இறக்குறது, அதானே அதை நோக்கி தான் அவர் போறாரு. ஆனால் நான் நீங்கள் எப்படின்னு தெரியல, என்னோட மனநிலை வந்து ஒரு இடத்துல குழந்தை இறந்துச்சுன்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு மூமெண்ட்ல குழந்தை சவுண்ட் வந்துடாதா, அழுகுறாதா, அது போல உயிர் வந்துடாதா, ஏங்குது மனசு ஏங்குது. நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு, என்ன சொல்லலாம், எதிர்பார்ப்பு சொல்லலாம், ஆசைன்னு சொல்லலாம். ஏன்னா அது உங்க படைப்போட வெற்றியா இல்ல ஒரு ரசிகரா நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அது நடந்திருந்தா எங்களுக்கு தான் முழு திருப்தி வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு ஒரு எண்ணம். கரெக்டா? அப்ப ஒரு ரசிகர் வந்து ஒரு இடத்துல ஏமாந்துறானா கடைசியா எங்களுக்கு விரக்தி. உங்களை சேர்த்து சொல்றேன், சிலருக்கு மேல கருத்து இருக்கலாம். அந்த குழந்தை செத்து போச்சுன்னு உறுதியான உடனே எங்களுக்கு விரக்தி வந்துருச்சு சார். அது உங்களுக்கு வெற்றியா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு விரக்தி தான் அது. ஏன்னா இவ்வளவு போராடி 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 அவன் உசுறு பொழைச்சு வந்ததே பெரும்பாடு. ஹீரோ பெரும்பாடு. அவன் செத்துருவான்னு நினைச்சோம் கடைசி வரைக்கும். குழந்தை பொழைச்சுன்னு நினைச்சோம், நான் செத்துருவான்னு நினைச்சுவேன், பொழைச்சிட்டான். பொழைச்சுன்னு நினைச்சது செத்து போச்சு.
அதை ஒரு இது ஏன் சொன்னோம்னா, ஒரு கதையில் இன்வால்வ் ஆகும்போது எங்களுக்கு குழந்தை பொழைச்சிருமோன்னு ஏன் எங்களுக்கு ஏங்குதுன்னா, நாங்கள் இன்வால்வ் ஆகிட்டோம். இல்லைன்னா நாங்கள் படமாக பார்த்துட்டு இருப்போம், ஓ குழந்தை செத்துருச்சா, ஓ குழந்தை பொழைச்சிருச்சா. ஆனால் இது அப்படி இல்லை. எங்களுக்கு பதட்டம். இப்போ எப்படி அந்த மலைவாழ் மக்களுக்கு அந்த மச்சான் கட்டு பண்ணார் ஒருத்தர், ஆமாம், அந்த ஹீரோனுக்கு தான் தம்பியா விவேக், நம்மளுக்கு நல்ல நடிகர் அடிச்சிருக்காரு. ரொம்ப அழுது போயிட்டார் மனுஷன். அது ஏதாத்த உச்சம் அது. அவர் துடிக்கிற துடிப்பு நமக்கு இருந்துச்சுக்கிறேன், நமக்கு இருந்துச்சு. அப்போ ஒரு படைப்பு அப்படிங்கிறபோது நம்ம ஒரு படம் பார்த்தோம், வெளியே போய் விமர்சனம் பண்ணோம், குறைய நிறைகிற அலசி ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற இல்லாமல் நாங்கள் இன்வால்வ் ஆனோம் சார். ஃபஸ்ட்டு பாராட்டு. ஆக்சுவலி நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஏறத்தாழ 75 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் எந்த ஒரு வளர்ச்சியும் எந்த ஒரு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதார மேலோங்கி இல்லை, இன்னைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது சுதந்திரம் அடைஞ்சும் நம்ம நாடு தோல்வியில இருக்கு. வளர்ச்சி அது சொல்ல முடியாது. இங்கே இதுக்கு நமக்குள்ளேயே வளர்ச்சிங்கிறத யாருக்கு வளர்ச்சியும் நாங்கள் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்ப இன்னமும் இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் இருக்காங்கிறது நம்ம நாட்டுக்கு உள்ள கேடுதான். ஒண்ணு, அரசியல்வாதியால தான் இப்படி தொல்லை வரும்னு நினைச்சோம். ஆனா அரசியல்வாதி மோசமான போலீஸ்காரங்கிற உண்மை சொல்லிட்டார். ஏன்னா அரசியல்வாதி எமோஷனல் அப்பப்போ பண்ணிடுவான். போலீஸ்காரன் வந்து வஞ்சம் இவ்வளவு வன்மம் இருக்கு, இவ்வளவு வஞ்சம் இருக்கு. அப்ப அரசியல்வாதி மோசமானவன் போலீஸ்காரங்கிறது ரெண்டு பேரும் மோசமானவன் தான். அது யாரு மேல இந்த படத்துல இவரை மன்னிச்சு விட்டாரு. ஏய் விட்றா, ஏன்னா அவருக்கு எலெக்ஷன் வருது, அரசியல்வாதிக்கு எலெக்ஷன் வருது, இதுல பிரச்சனை பண்ணி ஓட்டு போயிடக்கூடாதுங்கிறது அவர் சூழ்ச்சி. அவன் எமோஷன், அவன் செருப்பு செஞ்சுட்டானே. ஆனால் இதுல வந்து அது துணிச்சல் வேணும். அரசியல்வாதி சொல்றதுக்கே துணிச்சல் வேணும், போலீஸ் அதிகாரி சொல்றதுக்கும் துணிச்சல் வேணும். ஒரு இடம் எல்லாருக்கும் அது வந்திருக்கும். அந்த ஹீரோ ஆதவ் உசுறு பொழைச்சு அடி பின்னி போயிட்டாரு. இங்க போயிட்டு கதைப்படி அவர் ஒரு கரெக்டு தான். ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம்ல. இயக்குனரோட படைப்புப்படி அவன் தப்பிச்சு போய் உசுறு பொழைச்சிட்டா நமக்கு அந்த ஒரு பொம்பளைங்களை பார்த்த உடனே ஊருக்குள்ள போயிட்டானோன்னா ஹாப்பி, அப்பா இதுக்கப்புறம் போலீஸ்காரங்க உள்ளே வர முடியாது, உயிர் பொழைச்சிட்டான்னு நினச்சோம். ஆனால் பொண்டாட்டி பிரசவத்துக்காக தூக்கிட்டு போயிருக்கான்னு சொன்னோன்னே இந்த புருஷனுக்கும் இருக்கு மனசு வராது, இது போட்டதை செய்வான். திருப்பி ஓடும்போது எங்களுக்கு என்னடா எங்களுக்கு எரிச்சல் ஆயிடுச்சு கொஞ்சம். நீ உசுறு பொழைச்சு வந்தே விஷயம், அதாவது தூக்கிட்டு பத்து ஊரே போயிருக்குல்ல, திருப்பி போனாலே கொண்டு வருவாங்கல்ல, நீ பொழைச்சு வந்ததே பெரிய விஷயம், திருப்பி அங்கே போய் மாட்டிக்க போறானே அப்படின்ட்டு நம்ம இந்த எம்ஜிஆர் படத்துக்கு நம்பியார் பற்றி போய் தூணும்ல கத்தி வரும்போது இப்போ திருப்பி திருப்பி எம்ஜிஆர் அந்த மாதிரி ஏன்டா இருந்தாலும் திருப்பி உள்ளே போறானே. ஆனால் போயிட்டு அந்த ஒரு ஃபைட் எங்கள் ஆறுதல் சார் அடி பிச்சுட்டார் போலீஸ்காரனை. என்ன அவனை கொஞ்சம் உசுரோட விட்டு வந்துட்டார். அது குறைதான் எங்களுக்கு. அவன் பார்த்துட்டே இருக்கான், செகண்ட் பார்ட் போகிற மாதிரி பார்க்குறான் அவன், டிவி பார்த்துக்கு மாதிரியே பார்க்குறான் அவன் போலீஸ்காரன். என்ன அவனை இன்னும் கொஞ்சம் போட்டு தள்ளிக்கணும். நாங்கள் ஒரு ரசிகராக பார்க்கும்போது சொல்லி முடிச்சுக்கணும் சார், அது கொஞ்சம் நிறைய இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆடியன்ஸை சொல்கிறேன், நான் டேரக்டராக பேசல, ஒரு ஆடியன்ஸாக சொல்லிக்கிருக்கேன். ஆமாம், கரெக்டானே? அவனை முடிச்சிருந்தா நான் கை தட்டியிருப்போம். இவனை உசு விட்டு வராங்கிறத எங்களுக்கு அங்கே ஒரு குறை. இந்த மாதிரி படைப்பாளியாக நீங்கள் எந்த நிறைவாக நினச்சிங்களோ அது சின்ன சின்ன எங்களுக்கு எங்கள் ஆடியன்ஸ் எங்களுக்கு சின்ன குறைகள் இருக்கும். இதை பகிர்ந்ததுக்கு தான் இது மொத்தம் பாராட்டிட்டு போகிற சில படத்தை மொத்தம் பாராட்டி போயிடுவேன். பிடிச்ச படத்தை தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், கரெக்ட் தானே? அதனால் எனக்கு பிடிச்ச படம் நான் இவ்வளவு நான் பேசிக்கிறேன். அப்புறம் அவர் ஹீரோ ஆதவ் நம்ம சினிமா கிடைச்ச ஒரு நடிக்க தெரிஞ்ச ஒரு ஹீரோ வந்திருக்கார். அதான் முக்கியம். நிறைய பேர் இப்போ ஆசைக்கு வராங்க. இப்போ சொன்னார்ல நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய ப்ரொடியூசர்கள் ப்ரொடியூசர் பசங்கள்லாம் ஆசைக்கு வந்தது. நானும் சினிமா ப்ரொடியூசர், நானும் சினிமா டைரக்டர், நான் சினிமா நடிகர், நிறைய ஆசைக்கு வந்துடுறாங்க. ஆனால் இது எது யாருமே இங்கே லட்சியத்துடன் வந்தாலும் யாரும் இங்கே ஆசைக்கு வந்ததில்லை, எல்லாம் லட்சியத்துடன் வந்திருக்காங்க. இப்போ சார் சொன்ன மாதிரி சொன்னார்ல, ஏப்பா நீ நடிக்க வைக்கிறியே படங்களும் பண்ணுறதுக்கா அப்படின்னு. ஆனால் கரெக்டாக பண்ணி தானே, சூப்பர்ண்ணே.
எல்லாருமே சொன்னாங்க.
ஆமாம், நடிப்பு எதார்த்தம். நான் அவரை எங்கேயோ பார்த்த மூஞ்சியா இருக்கே, பார்த்த மூஞ்சியா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன், அவராக இருக்குமோ அவராக இருக்குமோன்ட்டு. நம்ம ஒரு பிஜேபி அஸ்வத்தமன் ஒருத்தர் இருப்பார், அவர் தானே?
ஆமாம், சேம் அப்படிதான் இருப்பார்.
அந்த ஓ அஸ்வத்தமன் அவர்தான் கொஞ்சம் கிட்ட மாற்றி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அப்புறம் இப்போ தான் தெரியுது அவர் இல்லைன்ட்டு. நல்ல வேளை அவர் இல்லை, அவர் கொஞ்சம் கெட்டவர் வந்து இருக்கும். டோட்டலாக இந்த படம் உண்மையிலே ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சில படங்கள் தான் நம்ம சங்கமே விரும்பி கேட்டு வாங்கி உங்களுக்கு திரையிடும். சில படங்கள் அவங்க வருவாங்க. ஆனால் அந்த கெவி படம் நிறைய விமர்சனங்கள், நிறைய நல்ல டாக்ல வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி படங்களை நம்ம சங்க உறுப்பினர் சேர்ந்து பார்க்கணுங்கிற ஆசையில் இந்த படம் நாங்கள் விரும்பி உங்களுக்காக போட்ட படம். நல்லா கைதட்டி பாராட்டுவோம். சார் சொன்ன மாதிரி சில நல்ல படங்கள், நான் சொல்கிறேன், சமூக அக்கறை உள்ள படத்தை ஒரு டீம் எடுக்குதுன்னா, ஒரு இயக்குனர் எடுக்குதுன்னா, அவங்க சமூக அக்கறையோடு எடுக்கும்போது நாமும் அவங்க மேலே காட்டுற அக்கறை என்னன்னா, இந்த படத்தை நல்லபடியாக நம்ம பூத்தமிழ் எழுதுறதான். இது நமக்கு காக்கக்கூடிய அக்கறை, அது அவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரதிபலன். எல்லாருமே அவங்கவுங்க ஃபேஸ்புக் இதுலையும் நல்ல படங்களை, இந்த மாதிரி கேம் படங்களை கொஞ்சம் நல்லபடியாக எழுதுங்க, மக்கள்கிட்ட போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.